என்னம்மா வந்ததுல இருந்து என்னமோ எழுதிக்கிட்டே இருக்க, என்னம்மா எழுதிக்கிட்டு இருக்க?
தாத்தா, நம்ம ஊர்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்ல, அந்த பேஷண்ட்ஸோட நேம்ஸ் எல்லாம் வந்துட்டு எழுதி அவங்களுக்கு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். அதான் எழுதிட்டு இருக்கேன்.
வேலை ரொம்ப கஷ்டமா இருந்தா குடுமா, நான் வேணா எழுதி தரேன்.
தாத்தா, இது நீங்களே எழுத முடியாது, நானே எழுதிக்கிறேன்.
இல்லம்மா, உனக்கும் அசதியா இருக்கும்ல, நீ அப்படியே உக்காந்துக்கிட்டு சொல்லு, நான் எழுதுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தாத்தா.
அப்புறம் இன்னைக்கு அத்தை எல்லாம் ஜாதகம் பார்க்க போறேன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல. உனக்கு எதுவும் ஃபோன் பண்ணாங்களாமா?
இல்லையே தாத்தா, எதுவும் கூப்பிடலையே.
நானும் போயிருந்தா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனா நான் அங்க போயிட்டேன்னா உன்னை இங்க தனியா ஒத்தையில விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதான் போகல.
சரி விடுங்க தாத்தா, எதுனாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கல்ல, அப்ப பாத்துக்கலாம். ஐயோ ஃபோனு.
நீ உட்காருமா, போன் எங்க இருக்குன்னு சொல்லு, நான் எடுக்கிறேன்.
தாத்தா உங்க பின்னாடி இருக்கு, அதை எடுங்களே. யார் தாத்தா?
எம்மாடி, உங்க அத்தை தானே கூப்பிடுறாங்க, இந்தா பேசு.
நீங்க பேசிட்டே கொடுங்க தாத்தா.
உனக்கு தானே போன் பண்ணியிருக்காங்க, பேசு இந்தா.
ஹலோ அம்மா.
எம்மாடி தங்கம், என்னம்மா பண்ற?
ரிப்போர்ட் எழுதிட்டு இருக்கேம்மா. என்னம்மா பண்றீங்க, சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? தாத்தா என்ன பண்றாங்க?
ஆ, நாங்களும் சாப்பிட்டோம்மா. தாத்தா உட்காந்துருக்காங்க.
எம்மாடி, ஜாதகம் பார்த்தோமா, உனக்கும் கதிருக்கும் பொருத்தம் அமோகமா இருக்காமா. ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருப்பீங்களாமா. எந்த கஷ்டமும் இல்லையா, எந்த குறையும் இல்லையாமா. செல்வாக்கா இருப்பீங்களாமா. நீங்க நாலு பேருக்கு உதவி பண்ற அளவுக்கு உயர்ந்து வருவீங்களாமா.
ஓ அப்படியாம்மா.
எனக்கு கேட்டோன்னே சந்தோஷத்துக்கு அளவே இல்லம்மா. இங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. இப்படிதான் ஜாதகம் பார்க்க போறோம்னு சொன்னேன். சொன்ன உடனே பொண்ணு என்ன படிக்கிறா, என்ன வேலை செய்யறா அப்படின்னு கேட்டாங்க. டாக்டர்னு சொன்ன உடனே எல்லாரும் வாயை பொளந்துட்டாங்கம்மா. போதாத குறைக்கு மருமக போட்டா காட்டுங்க போட்டா காட்டுங்கன்னு ஒரே இடம். அப்புறம் நான் வேற அமுதா செல்லுல தானே இருக்கு, கழுவ கொடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு தான் கழுவி நாளைக்கு கொண்டு வந்தோன்னு எல்லாத்துக்கும் காட்டுறேன்னு சொல்லியிருக்கேம்மா.
இந்த அம்மா யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க? லைன் பிஸி லைன் பிஸினே வந்துட்டு இருக்கு.
இங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்கம்மா, எப்படியாவது பொண்ணு பாக்குறதுக்கு எங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருங்க, விட்டுட்டுலாம் போயிடாதீங்க. கதிரோட கல்யாணத்துக்கு நாங்க தான் எல்லாரும் முன்ன நின்னு வேலை செய்வோம்னு எல்லாரும் சொல்றாங்கம்மா. எல்லாரும் கண்டிப்பா அங்க வருவாங்கன்னு நினைக்கிறேம்மா.
அம்மா யார்கிட்ட இப்படி எல்லாம் பேச மாட்டாங்களே, யார்கிட்ட தான் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னே தெரியல.
சரிங்கம்மா.
சரிம்மா, நீ வேலையா இருப்ப, வேலையை முடிச்சிட்டு ஃபோன் பண்ணு, அப்புறமேட்டுக்கு பேசுவோம், சரியா?
சரிம்மா சரி, உடம்பு பார்த்துக்கோங்க, வைக்கிறேன்.
என்னம்மா என்ன சொன்னாங்க?
தாத்தா இன்னைக்கு ஜாதகம் பார்க்க போனாங்களாம். அவருக்கும் எனக்கும் பொருத்தெல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டாங்களாம் தாத்தா.
அப்பாடா, இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. என்ன சொல்ல போறாங்களோ எது சொல்ல போறாங்களோ எனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இப்பதான் எனக்கு போன உசுறு திரும்பி வந்திருக்குன்னா பாத்துக்கவே.
ஏன் தாத்தா, நான் மட்டும் கல்யாணம் பண்ணி போயிட்டா உங்களை யார் தாத்தா பார்த்துப்பா?
எனக்கு என்னம்மா, இங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க இருக்காங்க, என்னைய பாத்துக்கிறதுக்கு யாருமா இல்ல.
எத்தனை பேர் இருந்தாலும் என்னை கண்கலங்காம பார்த்துக்கிட்ட உங்களை நான் தானே தாத்தா பார்த்துக்கணும். நான் கல்யாணம் பண்ணி போனாலுமே நீங்க என் கூடயே வந்துருங்க தாத்தா, நம்ம எல்லாம் ஒன்னாவே இருக்கலாம்.
என் தங்கம், நீ நல்லா இருந்தா போதுண்டாமா. என் காலம் முடிஞ்சு போச்சு, ஆனா நீ நல்லா இருக்கணும்.
ஹலோ சொல்லியா?
அம்மா யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க? நானும் போன் அடிச்சுட்டே இருக்கேன், 10 தடவைக்கு மேல போயிடுச்சு. பிஸி பிஸினே வந்துட்டு இருக்கு.
அதுவாப்பா, மருமவ கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்க போயிட்டு வந்தோமா, அதனால அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். அதான்.
அம்மா இதெல்லாம் சரியில்லை. கல்யாண பேச்சு எடுத்ததுல இருந்து என்கிட்ட நீங்க பேசுறதே இல்ல. உங்க மருமக கிட்ட தான் பேசுறீங்க போல இருக்கு. என்ன மறந்துட்டீங்க, டீல்ல விட்டீங்க, அப்படிதானே?
ஏண்டா, எனக்கு அப்புறம் உன்னை பாத்துக்க போறவளே அவதானடா. அவளை கிட்ட நான் நல்லா பேசி உனக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து சொன்னாதானே அவ உன்னை நல்லா பாத்துப்பா.
சரிதான் சரிதான். ஜாதகம் பார்க்க போனீங்களே, என்னம்மா சொன்னாங்க?
ஐயா பொருத்தெல்லாம் நல்லா இருக்கியா. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நல்லா செல்வாக்கா வாழ்வீங்களாயா. எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவீங்களா, வீடு வாசல் நிலம் புலம் எல்லாமே வந்துருமா, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டாங்கய்யா. எந்த கவலையும் இல்லை.
ஓ சரிம்மா.
அப்புறம் நாங்கள் ஜாதகம் பார்க்க போன இடத்துல வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு சீதா வாழ்க்கையில பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா மறுபடியும் பையன் கல்யாணம்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிடுவான். இவனை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. அதை எதையுமே சொல்ல வேணாம்.
என்னம்மா என்னம்மா ஜோசியம் பார்க்க போன இடத்துல?
<laughs> அது ஒன்றும் இல்லையா, போட்டோவை கழுவு கொடுத்துருக்கோம், அந்த போட்டோவை கழுவி வாங்கணும்னு சொல்ல வந்தேன். சரியா நீ பாரு, நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன்.
சரிம்மா.
சின்னவளே வா, சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சாச்சு, வந்து சாப்பிட வா. இருங்கம்மா, இப்பதான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன், வந்துடுறேன். அதெல்லாம் அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம், வா. நீங்க சாப்பிடுங்க.
நம்மளும் உட்காந்துருக்கோம், சீதாவை கூப்பிடலையா?
ஏங்க அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? சாப்பிடுங்க. ஏன்டா அப்படியே இருக்கிற, சாப்பிடு.
ஏடி வாண்டதை கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவளையும் கூப்பிட்டு சாப்பாடு எடுத்து வைக்க வேண்டியதானே?
இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன்னா சாப்பிடுங்க. சும்மா அவளை கூப்பிடு இவளை கூப்பிடுன்னுலாம் என்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு போய் கூப்பிடணும், அப்படியே தட்டில் கொண்டு போய் தாங்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
நீயாவது விட்டு கொடுத்து போடி. சின்னவ தான் அப்படி இருக்கானா, பெரியவ நீயும் மல்லுக்கு கட்டிக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
கம்முன்னு இருங்கத்த.
ஏற்கனவே ஜாதகத்துல அவளுக்கு வாய் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீ பண்றதுக்கு அவ பேசுறதுக்கும் சரியா இருக்கு. ஏற்கனவே வீட்டுல பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் தனி கொடுத்தனம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்ன ஆடுவ, என்ன பண்ண சொல்ற? நீயாவது விட்டு கொடுத்து போ, அப்பதான் குடும்பம் குடும்பமா இருக்கும்.
சும்மாவே என் பையனை தனியா பிரிச்சு கூட்டிட்டு போகணும்னு இருந்தா இப்போ ஜோசியத்துல அதே சொல்லிட்டாங்களா? இன்னும் கொஞ்சம் சத்தமா கத்தி சொல்லுங்க. அதே புடிச்சுக்கிட்டு அவ தொங்குவா, மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணுவா, வீட்டை ரெண்டா பிரிப்பா, இல்லையா வீட்டை விட்டு ஓடுவா.
இப்படி பேசினா எப்படிடி?
வேற எப்படியும் என்னால பேச முடியாது. ஏ சந்தியா, வந்துட்டேம்மா. காலையில காலேஜுக்கு போகணும், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போய் படுத்தா தானே காலையில நேரங்காலமா எந்திரிக்க முடியும். வந்து சாப்பிடு. ஐயோ இட்லியா? ஏம்மா ஒரு தோசை ஏதோ ஊத்திருக்கலாம்மா, ஏம்மா இட்லிய வச்சீங்க? எனக்கு பிடிக்காதுமா. யாரு, தோசையை விட இட்லி தான் நல்லது. ஏம்மா யாருக்குமா இட்லி நல்லது? உங்களுக்கா? என்னடி சொல்ற? இல்ல தோசை ஊத்துனா கால் கடுக்க நின்னு ஊத்தணும், இட்லினா ஊத்தி வச்சுட்டு டிவியை பார்க்கலாம். அதனால தானேம்மா இட்லி ஊத்துனீங்க. கொட்டி போடுவேன், உக்காந்து சாப்பிடு. ஏன் ரெண்டு பேரும் அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? சாப்பிடுங்க.
நான் வேணா மருமவளை போய் கூப்பிட்டு வரவா?
இப்படி நீங்க தாங்கிறதுனாலதான் அவ அப்படியே இருக்கிறா. சாப்பிடுங்க. உங்களுக்கு வேற தனியா வெத்தலை பாக்கு வைக்கணுமாத்த? சாப்பிடுங்க.
இல்லடி, இப்படி அவளை சாப்பிட கூப்பிடாம நம்ம மட்டும் சாப்பிட்றதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஒரு வழியா ரெண்டு பேத்தையும் தனியா வச்சுட்டா அவங்க பாட்டுக்கு சந்தோஷமா இருப்பாங்கல்ல. வீட்லயும் எந்த சண்டை சச்சரவும் இருக்காது, நிம்மதியாவது இருப்போம்ல.
ஏத்த என் குடும்பத்தை பிரிக்கணும்னே நினைச்சிட்டு இருக்கீங்களா? நானே ரெண்டே ரெண்டுன்னு பெத்து வச்சிருக்கேன். அதுங்களை ஒன்ன பிரிச்சு விட்டுவிட்டு இன்னொன்னும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், அவளும் போயிருவா. அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் அனாதையும் ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கிறதா?
இம்புட்டு தூரம் வக்கனையா பேசுறியேடி. நானும் ரெண்டே ரெண்டு தாண்டி வச்சிருந்தேன். என் பையனை பிரிச்சு கூட்டிட்டு போகும்போது நானும் இப்படித்தானே வேதனைப்பட்டிருப்பேன். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்தா தக்காளி சட்னி, அப்படிதானே?
அத்தை தேவையில்லாம பேசாதீங்க. நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை, இங்க என்ன பிரச்சனை?
எப்படியா இருந்தாலும் அதை தானே சொல்லி தானே கூட்டிட்டு போனேன்.
இப்ப தெரியுதாங்க உங்க அம்மாவை எதுக்கு நான் வீட்டுக்குள்ள அண்டை விடுறது இல்லைன்னு? இப்படிதான் எதையாவது ஒண்ணு சொல்லி பிரச்சனைய பண்றது.
மாமியார் மருமக சண்டையில என்னைய போட்டு இழுக்காதீங்கம்மா, என்ன ஆளை விட்டுருங்க.
உங்களுக்கு வேணும்னா சாப்பிடுங்க, இல்லாட்டி எந்திரிச்சு போங்க. உங்க மக வீட்டுல தாங்குவாங்கல்ல, அங்க போய் இருங்க. நானும் போனா போது போனா போதுன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தா நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க.
இதுதாண்டி, இதுதான். நான் இன்னைக்கு எனக்கு செய்யறது நாளைக்கு உனக்கு வந்து விடியும். அன்னைக்கு என் பிள்ளைய பிரிச்சு கூட்டிட்டு போனேன், இப்போ உன் பையனா உன் மருமக பிரிச்சு கூட்டிட்டு போறானே வலிக்குது. இதே மாதிரி உன் மருமக வீட்டுல போய் நீ உக்காந்து சாப்பிடும்போது அவ அப்படி சொல்லும் போது என் வலி வேதனையும் தெரியும்.
எப்படியோமா மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சது, அதுவே போதும்.
ஆமாம்ப்பா, நான் கூட அவருக்கு என்ன வரும் ஏதா வரும்னு தான் கவலையாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னதான் ஒரு பொண்ணு சம்பாரிச்சு ஒரு ஆணை காப்பாற்றினாலும் சரி, குடும்பத்தை காப்பாற்றினாலும் சரி, ஆனால் ஒரு ஆணுன்றவங்க சம்பாதிக்கணும். அப்பதான் நான் மதிக்கிறேனோ மதிக்கலையோ ஊரில் உள்ளவங்க மதிப்பாங்கன்னு ஒவ்வொரு நாளும் ராத்திரி தூக்கமே வராது. ஆனால் இனிமேல் நான் நிம்மதியாக தூங்குவேன்ப்பா.
ஏன் ஜூலி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை என்ன நம்ம வேற யாராவா பாத்துக்கிட்டு இருந்தோம்? நம்ம வீட்டுல ஒரு பையன் இப்படி வேலை இல்லாம இருந்தா நம்ம என்ன அவனை என்ன வீட்டை விட்டா துரத்திட போறோம்? மத்தவங்க என்ன ஆயிரம் பேசுவானுங்க. அவனுங்க நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, நல்லா இல்லாம போனாலும் பேசுவாங்க. அவங்க பேசுறதுல காதுல கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இப்ப என்ன, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இப்போ ஒரு வேலை கிடைச்சு போச்சு. இனி பாரு மேல மேல போய்கிட்டே இருப்பாரு.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுமா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, கண்டிப்பா பழிக்கும் பாருங்க. நல்ல வீடு கட்டி இங்க எல்லாரும் அவங்களை ஏளனமா பேசுனதுக்கு பாருங்க எப்படி வாழ போறாங்கன்னு.
அது போதுமா, என்னோட ஆசையே அதுதான். அவன் நல்லா இருக்கணும், எல்லாரும் அவனை பார்த்து பெருமைப்படணும். அதுதான்.
வேலைத்தானே கிடைச்சிருக்கு, வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். உங்க பையனுக்கு உடம்பே நெளியாது. அவரு சம்பாரிச்சு முதல்ல வீட்டை கட்டுறாராமா. முதல்ல வாடகை வீட்டை பார்த்து வாடகையை கட்ட சொல்லுங்க. அப்புறம் வீடை கட்டுறது காரை வாங்குறதெல்லாம் இருக்கட்டும்.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க?
ஏண்டி இங்கதான் இருக்கியா? பேசு பேசு பேசு. நீ எவ்வளோ தூரம் அந்த குடும்பத்தை இதா பேசிக்கிட்டே இருக்கியோ அவ்வளோ தூரம் அவங்க வளர்ந்துகிட்டே தான் போறாங்க. நீ இன்னும் தேய்ச்சிக்கிட்டே தான் போற. சரியா? பேசு, உன்னால எந்த அளவுக்கு பேச முடியுமோ பேசு. என்னத்த நக்கல் பண்றீங்களா? நக்கல் நையாண்டியெல்லாம் பண்ணலடி. நீ எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை கெடுக்கணும், அவங்கள தாழ்வா நினைக்கணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு நீ தான் போய்கிட்டு இருக்க. மத்த குடும்பம் ஒண்ணு மிதிச்சு மேல ஏறி போய்கிட்டே இருக்குது. பாக்குறல்ல, குப்பமா நல்லாவே இருக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நல்ல பணக்கார வசதியான சம்பந்தம் கிடைச்சிருச்சு. அது மட்டுமா, இத்தனை நாள் வரைக்கும் இந்த சம்மந்தி குடும்பத்தை என்னென்ன பேச்சு பேசினேன், அதுக்கு எல்லாம் வாய் அடைக்கிற மாதிரி மாப்பிள்ளைக்கு வேலை கிடைச்சு போச்சு. அடுத்தவங்க எல்லாம் வாங்காலடிக்கு வருவாங்கன்னு சொல்லி நான் தான் பணக்காரி நான் தான் பணக்காரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா உன் நிலைமையே தோட்டத்துக்கு வேலைக்கு போற மாதிரி ஆகி போச்சு. ஏய் நில்லுடி, ஏன் நில்லு, என்னடி பேச பேச ஓடிட்ட? ஏய் நில்லுடி. போய் கதவை சாத்திக்கிட்டியா? அந்த மாதிரி கதவை சாத்தினது மட்டும் இல்லடி, காதையும் சாத்திக்க. அப்பதான் உனக்கும் நல்லது மத்தவங்களுக்கும் நல்லது.
ஏம்மா, அவ திருந்தவே மாட்டாமா. எப்படி பேசுறான்னு பாத்தியாமா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க முடியல.
ஐயா நீனு மட்டும் இல்லையா, யாரு சந்தோஷமா இருந்தாலுமே அவளுக்கு பிடிக்காது. நல்லா இருந்த இடத்துல சாணியை கொண்டு முழுகுன மாதிரி எதையாவது ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிடுவா. அது அப்படிதான், கொஞ்சம் கொஞ்சம் கரும்புள்ளி இருந்தா தான் வெளிச்சத்துக்கு ஒரு பவர் இருக்கு. அதனால அதுல நீ காதுல வாங்கிக்காத, அது பாட்டுக்கு கத்திக்கிட்டு கிடக்கட்டும்னு காதுல வாங்காம இருந்துக்கணும்.
ஜூலி சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டோம். ஜூலி ரொம்ப சந்தோஷப்பட போறா. இருந்தாலும் எனக்கு ஆத்திரமே அடங்க மாட்டேங்குதுமா. ஜூலி.
சரி சரி, மாப்பிள்ளை வந்துட்டாரு, எல்லாரும் மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்காங்க. சிரிச்சு சந்தோஷமா இருங்க, அப்பதான் அந்த பையனும் சந்தோஷப்படும்.
அம்மா ஜூலி,
எப்படியோப்பா ஒரு வேலை கிடைச்சிருச்சு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
கவலையே படாதீங்கம்மா, இனி எந்த கவலையும் இல்ல.
ஐயா நான் தான் சொன்னேன்ல, கண்டிப்பா இந்த தடவை வேலை கிடைச்சிரும்னு. அதே மாதிரியே வேலை கிடைச்சு போச்சு. இந்த பாட்டிக்கு என்ன வாங்கி தருவீங்க?
என்ன வேணும்னு சொல்லுங்க பாட்டி, நான் வாங்கிட்டு வரேன்.
எங்க ஜூலியை நீங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டாலே போதும்.
அவங்க தான் என்னைய பாத்துக்கிட்டாங்க, இனிமே நான் அவங்கள பாத்துப்பேன் பாட்டி. மாப்பிள்ள வேலை இல்ல வேலை இல்லைன்னு சொல்லி இத்தனை நாள் வருத்தப்பட்டீங்க. இப்ப வேலை கிடைச்சிருச்சு. கிடைச்ச வேலையை தக்க வச்சுக்கணும்னா நம்ம தான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சும்மா நம்ம இல்லாம நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஆ சரிங்க மாமா. அது மட்டும் இல்ல, மேல இருக்க ஆபீசர்ஸ் வந்துட்டு திட்டுவாங்க, நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் நடக்கும். எது நடந்தாலுமே நம்மளோட வேலையில நம்ம கரெக்டா இருக்கணும். நம்ம ஒழுங்கா நம்ம வேலையை செஞ்சோம்னாலே யார்கிட்டயும் எந்த ஏச்சும் பேச்சும் வாங்க தேவையில்லை. பர்ஃபெக்டா பண்ணுங்க, எல்லாமே இனி நல்லதே நடக்கும்.
சரி சரி, நம்மளே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? ஜூலி, தம்பியை கூட்டிட்டு போங்கம்மா, போங்க. நீங்களே என்னென்னமோ பேசுவீங்க, போங்க.
ஜூலி, ஜூலி, இனிமே நீ கஷ்டப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை. இனிமே நான் எல்லாம் பாத்துக்கிறேன், சரியா?
நான் கஷ்டப்படுறேன்னு யார் உங்ககிட்ட சொன்னா? நான் சந்தோஷமா என்னோட வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அதுவும் என் குடும்பத்துக்காக.
அப்படி இல்ல ஜூலி, நான் எத்தனையோ தடவை பார்த்திருக்கேன். நான் நிம்மதியா தூங்கிட்டு இருப்பேன். ஆனா நீ ராத்திரி பகல் கூட பார்க்காம விடிய விடிய கண் முழிச்சு வேலை பார்ப்ப. அது மட்டும் இல்லாம ஓவர் டைம் பார்த்தா இன்னும் எக்ஸ்ட்ரா சேலரி கிடைக்கும்ட்டு எல்லாமே பண்ணுவ. அதுவும் மாமா கிட்ட நான் 10 ரூபாய்க்கு கூட கை நீட்டி நின்றக்கூடாதுன்னு. இனிமே அந்த கஷ்டம் எதுவுமே உனக்கு வராது ஜூலி. இனிமே எல்லாமே நான் பாத்துக்கிறேன் ஜூலி.
என்னைய பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.